காலையில் எழுந்திரிச்சு முருகா முருகான்னு மூணு தடவை சொன்னாலே போதுங்க ஏன்னா ஆதி காலத்தில் எல்லாருமே எந்திரிக்கும் போது முருகாம்பாங்க உட்காரும் போது முருகாம்பாங்க சாப்பிட்டு போது முருகா எனக்கு இந்த சாப்பாடு எனக்கு போது முருகா அப்படிம்பாங்க ஏன் முருகா முருகான்னு சொன்னாங்கன்னா இப்போ கடவுள்லையே முதல் கடவுள் யாருங்க முதல் கடவுள் விநாயகர் அப்படித்தான் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க விநாயகர் வந்து காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து தலை தனியாக இருந்ததை உருவாக்கப்பட்டது ஆனா முருகர் வந்துங்க இயற்கையாகவே இயற்கையாகவே சிவனுடைய குழந்தையாவே வராங்க கரெக்ட்டுங்களா அப்போ இவர் ரொம்ப ஆக்ரோசமாக வந்து அண்ணன் தம்பிக்கிட்ட சண்டை போடும் போது பிரச்சனை என்னன்னா செயற்கைக்கும் இயற்கை இயற்கைக்கும் பிரச்சனை வந்ததுனால தான் அந்த பழக்கதை வந்ததுக்கு காரணம் கரெக்டுங்களாமா அப்படி இருக்கும் போது சூரசம்பாரத்தில் திருச்செந்தூரில் அசுரரை அழிச்சிருவாங்க இது அழிச்ச உடனே இவருக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா எவ்வளவு பெரிய தெய்வ பிரமையாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் ஒரு உயர கொன்னாச்சுன்னு சொன்னால் பிரேத சாபம் பிரேத சாபம் பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக திருப்பூரில் அவனாசி பக்கம் ப்ளஸ் கோயமுத்தூர் ரோடு திருமுருகநாத சுவாமி திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமின்னு சிவனோட பேரே திருமுருகநாத சுவாமி